பம்பையில் குளிச்சுட்டு சாமி ஐயப்பனை பார்க்கறதுக்கு மலை ஏற போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் ஏற போகிறோம். என் பொண்ணையும் கூட்டின்னு ஏற போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பயமாகவும் இருக்குது ஒரு சைடு, எப்படி கூட்டின்னு ஏற போகிறேன்னு தெரியல. சரி வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி மேலே ஏற ஃபஸ்ட் படி ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மொதல் ஸ்டெப் எடுத்து வச்சாச்சு.
மேலே ஏறி பம்பை கணபதியை பார்த்துட்டு திரும்பி மேலே ஏற வேண்டியதான்.
ஏற ஆரம்பிச்சாச்சு.
ശിവാനി, സുധാമണി എന്നിവരെ കാത്ത് ആനന്ദ്, കൃഷ്ണ എന്നിവർ ഗണപതി ഹോമത്തിന് സമയം കാത്തു നിൽക്കുന്നു.
மொபைலில் சார்ஜ் இல்லை. என் பொண்ணையும் கூட்டின்னு ஏறுறேன். ஃபஸ்ட்டு வாட்டி வராங்க.
கீழே இருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது ஸ்டெப்பு வேணால் மேலே பம்ப கணபதிக்கு வந்துடுவோங்க. வந்துட்டுனா இங்கே சாமியை கும்பிட்டு நம்ம இங்கே தேங்காய்லாம் நிறைய உடைப்பாங்க. உடச்சிட்டு நம்ம மேலே ஏற வேண்டியதான். தேங்காய் உடச்சிட்டு அந்த எவ்வளோ ஏற்றுறாங்க பாருங்க. அந்த உடச்ச தேங்காய் எவ்வளோ ஏற்றுறாங்கன்னு தெரியல, எங்கே போகுதுன்னு தெரியல. நம்ம உள்ளே போகிறதுக்கு பாஸ் வேணும். நமக்கு முன்னாடியே ஆதார் கார்டு கொடுத்து பதிஞ்சு வைக்கணும். அப்போ தான் உள்ளே ஓடுவாங்க. நம்ம அதை இப்போ கரெக்டாக இருக்க பேர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கின்னு உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஆகி உள்ளேயும் போயாச்சுங்க.
பாஸ் வந்துடுது.
உள்ளே போனோடனே பாப்பா கூட நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நடக்க ஆரம்பிச்சோடனே நல்லா தான் நடந்து வந்தா. வயசு ரெண்டு தான் ஆகுது. சரி நடக்க மாட்டா தான் நினச்சேன். ஒரு ஆளுக்கு நடந்து வந்தா ஓகேன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இந்த கோயிலுக்கு வந்து எப்படி நான் ஒரு அஞ்சு வருஷமாச்சும் ஆகுது. அதுக்கு முன்னாடி மாலை போட்டு நான் இருமுடிலாம் கட்டின்னு வருவோம். இப்போ ஃபேமிலியோட எல்லாம் வந்துருக்கனால கீழே அவங்கள பம்ப கணபதியில் வெயிட் பண்ணி வச்சுட்டு நானும் பாப்பா மட்டும் கோயில் மேலே போய் சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. அவள் ஆரம்பத்திலே தூக்கம் சொல்லிட்டா. கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தா, அதுக்கு ஒரு தூக்கம் சொல்லிட்டா. சரி நம்ம கூட வந்தவங்களாம் காணோம் யாரும். நான் அப்படியே மேலே ஏறி நடந்து வந்துட்டேங்க. நடந்து வந்து ஒரு இடத்துல பாப்பா ரொம்ப டயர்டாயிட்டு பாப்பா ரொம்ப டயர்டாயிட்டா. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி கரெக்டாக நாங்கள் ஏற ஆரம்பிச்சு ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தது.
கூப்பிட்றேன்ப்பா.
கூட என் மாமன் பொண்ணு வந்திருந்தார். ரெண்டு பேரும் விளையாடிக்கினே ஜாலியாக வந்தாங்க.
ஓகே ஓகே, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நீ சாதாரண ஆள் இல்லை தர்ஷிகா நீ.
கீழே பார்க்குற நிறைய பேர் கூட்டம், செம கூட்டம் மேலே ஏறின்னு வந்துருந்தாங்க. பார்க்குற இந்த டைமில் என்ன இந்த சீசனும் இல்லைங்க. ஐயப்பன் கோயில்லாம் கார்த்திகை மாதம் அந்தமாரி தானே கூட்டம் வரும். இந்த டைமில் இவ்வளோ கூட்டம் வந்தது இல்லைங்க. ஆனால் எப்போதுமே ஐயப்பன் கோயிலில் செம கூட்டம் வந்துன்னு தான் இருக்குது. இப்போ தான் எனக்கே தெரியுது. ஏன்னா கீழே நாங்கள் ஏறும் போது அந்த அளவுக்கு இல்லாத மாரி இருந்தது. நாங்கள் ஏற ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஏற ஆரம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, மொபைலில் வேறு சார்ஜ் இல்லை. இதோட மேலே நான் போய் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணி அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே.